முருகனை, முருகப்பெருமானை, கந்தனை, குழந்தை வேலனை உங்கள் வசப்படுத்த வேண்டுமா? வசப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் என்ன கேட்கிறீர்களோ அதை தருவ. திருமண தடையா, திருமண வாழ்க்கையில் பிரச்சனையா, குழந்தை இல்லையா, கல்வியில் தடையா, கடன் தொல்லையா, கடன் தொல்லையை நீக்குவ. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சகலகலா ஜோகமும் குபேர ஜோகம் கோடீஸ்வர ஜோகமா எல்லாமே கிடைக்கும். முருகனின் பக்தனாக மாறணும், நம்பிக்கை வேணும் கடவுள்ல. குழந்தையே, அன்பு குழந்தையே, மகளே, மகனே, நான் சொல்வதை முழுமையாக கேள். தொடக்கத்திலிருந்து முடிவரைக்கும் கொஞ்சம் இது பண்ணாம முழுமையாக கேட்டுவிட்டு முழுமையாக கேட்டேன் முருகா என்று சொல்லி இதில் நான் சொல்லும் சில மந்திரங்களில் ஒரு சில மந்திரத்தையாவது உன்னால் எழுத முடிந்தால் கொமானில் எழுது. முழுமையாக கேட்டேன் என்று எழுதி ஒரு சில மந்திரத்தையாவது எழுது. நீ முழுமையாக கேட்டியா? உனக்கு பொறுமை இருக்குதா? முருகன் மேல நம்பிக்கை இருக்கின்றதா இல்லையா என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கும் என்றதை நான் சொல்லுவேன், புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நான் சொல்லப்போவதை முழுமையாக வடிவாக கேள். நான் சொல்லும் மந்திரத்தை கேட்டு நான் சொல்லும் முறையில் சொல். முதலில் நான் சொல்ல என்னென்ன மந்திரங்கள் என்னென்னத்தை தரும் என்றதை சொல்லப் போறேன். மகிழ்ச்சியை தரக்கூடிய மந்திரங்கள், சுகத்தை தரக்கூடிய மந்திரங்கள், இல்லற வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனையை நீக்கக்கூடிய மந்திரங்கள், முருகனை நமது கட்டுக்குள் கொண்டுவரக்கூடிய மந்திரங்கள், ஆன்மீக பயணங்கள் மற்றும் ஞானம் பெறுவதற்கு முருகனை நமக்கு நன்மேல அன்பு காட்டக்கூடியதாக, நான் கேட்ட உடனே வரம் தரக்கூடியதாக கட்டுக்குள் கொண்டுவரக்கூடிய மந்திரங்கள், உனது அனைத்து பிரச்சனைக்குமான மந்திரங்கள். உனது குழந்தையோ இல்லை கல்வி கற்க விருப்பம் இல்லையா, அந்த பிள்ளைக்கு பிடிவாதமா பிரச்சனையா, அந்த பிள்ளையோட பிரச்சனைகளை நீக்கக்கூடிய மந்திரங்கள், உயர்கல்வி கற்க வைக்கக்கூடிய மந்திரங்கள், தொழில் கிடைக்க வைக்கக்கூடிய மந்திரங்கள், இவ்வாறாக சகல உனது வாழ்க்கையில் நடக்குகின்ற பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உனது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்துக்குமான முருகனின் நம்பிக்கைக்குரிய மந்திரங்கள், அதை நம்பி நீ சொல்லணும். ஆகவே முதல் தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் பார்த்துட்டு எனக்கு குமான்ல எழுதுற, சரியா? முருக பக்தனே, முருகனின் பக்தனே, முருகனின் குழந்தையே, அன்பு குழந்தையே, எனது அன்பு குழந்தையே, மகனே, மகளே, நான் சொல்லப் போவதை வடிவாக கேள். கேட்பதற்கு முன் இதுவரைக்கும் எனது வீடியோக்கள் இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணிட்டு கொமாண்டில் எழுதுங்கள், லைக் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள். மற்றவர்களும் நலன் பெறணும், நல்லா இருக்கணும் என்ற மனம் வேண்டும் அனைவருக்கும். அப்படியான மனம் உள்ளவர்கள், மற்றவர்கள் அன்பு காட்டுபவர்கள், ஏழை எளியவருக்கு உங்களால் முடிந்த உதவி செய்பவர்கள், இல்லாட்டி ரெண்டு ஆறுதலான, யாரும் கஷ்டப்படும் போது ரெண்டு ஆறுதலான வார்த்தையை சொல்லக்கூடியவர்களுக்கு நான் இந்த மந்திரத்தையும் சொல்லும் போது மனமும் சுத்தமாக இந்த வீடும் சுத்தமாக இந்த சூழலும் சுத்தமாக இந்த கட்டாயமாக நான் சொல்வதெல்லாம் நடக்கும். ஆகவே என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ரேட்டை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளை கிளிக் பண்ணி டோல் கிளிக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். முருகனின் குழந்தையே, முதலாவது மந்திரம் ஓம் சரவணபவா. ஓம் சரவணபவாண்டா இதுதானே ஓம் முருகான்றா ஓம் சரவணவாண்டா, அதுகளுக்கு உள்ள வெகுமதியே உங்களுக்கு தெரியாது. எத்தனையோ மந்திரங்களை நான் சொல்ல போறேன், நிறைய மந்திரங்கள் சொல்ல போறேன். ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு இது கிடைக்கும், வரம் கிடைக்கும். ஆகவே முழுமையாக கேளுங்கள். ஓம் சரவணபவா என்ற மந்திரம், இந்த மந்திரம் முருகனின் மூல மந்திரமாக கருதப்படுகின்ற ஓம் சரவணபவா என்ற மந்திரம் முருகனின் மூல மந்திரமாக கருதப்படுகின்றது. இது அனைத்து நலன்களையும் பாதுகாப்பையும் முருகனின் அருளையும் வழங்கும். அடுத்த மந்திரம் ஓம் முருகா. ஓம் முருகாண்ட இது எளிமையான சக்தி வாய்ந்த மந்திரம். இது எல்லாராலையும் கூறலாம். ஓம் முருகா ஓம் முருகாண்டு சில பேர் சொல்லிக்கொண்டே இருப்பினும் இந்த நேரம் பாருங்கள், அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இது சக்தி வாய்ந்த மந்திரம். இது முருகனின் உடனடி அருளை பெற உதவும். இவர்களுக்கு அனைத்தையும் முருகன் அள்ளி கொடுப்ப, எந்த பிரச்சனையும் பெற விட மாட்டேன். அதப்போல இந்த ஓம் சரவணபவாண்ட மந்திரம் உங்களின் நலன்களை தருவர், பாதுகாப்பையும் நலனையும் பாதுகாப்பையும் முருகனின் அருளையும் வழங்கும். சரி, அடுத்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் சண்முகாய நமக. ஓம் சண்முகாய நமக என்ற இந்த மந்திரம் ஆன்மீக வளர்ச்சிக்கும் ஞானத்திற்கும் உதவும். அன்பு குழந்தையே, மகளே, மகனே, நீ ஆன்மீக வளர்ச்சி அடையப் போகின்றியா? ஞானம் பெறப் போகிறியா? உனது மனதை அமைதிப்படுத்த விரும்புகிறியா? ஓம் சண்முகாய நமக என்ற மந்திரத்தை 108 தரமோ 1008 தரமோ சொல்லு, உனது மனம் அமைதியடையும். எல்லா மந்திரத்தையும் என்ன மந்திரம் என்றாலும் சரி, அதை 108 தரமோ 1008 தரமோ சொல்லணும். குறைந்தது 48 நாளைக்காவது சொல்லணும். ஆனால் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருக்கணும். உனக்கு சொல்லக்கூடிய பெண்களுக்குண்டா தீட்டு நாட்கள், இல்லாட்டி ஏதாவது துடக்கு நாட்கள், வீட்டில் ஏதாவது துடக்க நாட்கள், அப்படியான நாட்களை தவிர்த்து மித்த நாட்களை சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு எந்த பிரச்சனையும் வேற கடவுள் முருகன் விடமாட்டேன். அதே நேரம் எல்லாமே நல்லதாக நடக்கும். கடன் தொல்லை நீங்கிவிடும், திருமண தடைகள் விலகிவிடும், குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகள் நீங்கிவிடும், பிரிந்தவர்கள் சேர்ந்து விடுவார்கள், பணம் வரத்துறங்கும், அமைதி நிலவும் வீட்டில். நீ என்ன கேட்கிறியோ அது கிடைக்கும். ஆகவே நான் சொல்லுவதை ஒழுங்காக முழுமையாக கேளுங்கள். இன்னும் கணக்கு மந்திரம், அதுக்கான என்னென்ன வரங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு கொமாண்டில் எழுதுகிற மட்டுமில்லாமல் நீங்கள் அதை பயன்படுத்துவது மட்டும் மற்றவர்களும் பயன்பெற ஒரு குறைந்தது ஒரு 10-15 பேருக்காவது வீடியோவை பகிருங்கள்.
ஓம் சண்முகாய நமக. இந்த மந்திரம் ஆன்மீக வளர்ச்சிக்கும் ஞானத்திற்கும் உதவும். அடுத்த மந்திரம் ஓம் குமராய நமக, ஓம் குமராய நமக, ஓம் குமராய நமக என்ற இந்த மந்திரம் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். உனக்கு வருத்தமா, நோயா, பிரச்சனையா, இல்லாட்டி உனது வீட்டில் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பிரச்சனையா, இல்லாட்டி அயலில் உள்ளவர்களுக்கு பிரச்சனையா, அவர்களுக்கு நீ போய் சொல், இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லி. இல்லாட்டி நோயில் படுத்திருப்பவரை கூட சொல்ல சொல், அவர்களாலே சொல்ல முடியும் வேண்டாம். இல்லாட்டி அவர்களை காதில் கேட்கத்தக்கனையாக அருகில் இருந்து கொண்டு ஓம் குமராய நமகண்டு நீ போய் சொல். ஏன் பக்கத்து வீட்டு ஆட்கள், இல்லாட்டி எனது பிரெண்டு ஆக்களுக்காண்டி நான் சொல்லணும், நான் எனக்காண்டி மட்டும்தான் வாழ நினைத்து என்ற கடவுள் உனக்கு உதவாம விட்டு விடுவார். எல்லாரும் நல்லா இருக்கணும் என நினைக்கிற யார் ஒருவன் இருக்கிறானோ அவனுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்தாலும் அது அவன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கே ஒழிய அவனை பதப்படுத்துகிறார் கடவுள். உனக்கு நீ செல்லும் பாதை பிழை என்றால் சொல்லி பார்ப்பார், ஏதோ ஒரு அசரீரி, நீ கேட்க மாட்டே, நீயே சென்று மாட்டிக்கொள்கிறாய், அதிலிருந்து அவர் காப்பாற்றுகிறார் உன்னை. அதை புரிந்து கொள். ஏனெனில் நீ நல்ல நீ என்பதனால். ஏனெனில் நீ எல்லாரிடம் அன்பு வைத்திருக்கிற, எல்லாருக்கும் உதவுற, ஆகவே உன்னை காப்பாற்றுகிறேன், புரிந்து கொள். ஆகவே நான் சொல்வதை முழுமையாக கேள் குழந்தாய், மகளே, மகனே, நான் சொல்வதை முழுமையாக கேள். ஓம் குமராய நமக, ஓம் குமராய நமக என்ற இந்த மந்திரம் ஆரோக்கியத்தையும் நோய் தீர்க்கும் மந்திரமாகவும் மகிழ்ச்சியை தரும், குடும்பத்தில் அமைதியை தரும் மந்திரமாகவும் இந்த ஓம் குமராய நமக என்ற மந்திரத்தை ஜபிக்கலாம். ஓம் குமராய நமக. அடுத்த மந்திரம் ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக. இந்த மந்திரம் தடைகளை நீக்கும். திருமண தடை என்றான, பரீட்சைகளில் தடைகள் என்றான, பிள்ளைகள் படிப்பில் தடைகளா, உங்களோட சொல்களை கேட்காம தடை நடக்கின்றதா, பிள்ளைகள் படிக்க போமாட்டேன்னு நிற்கிறார்களா, அவர்களை சொல்ல சொல்லுங்கள். ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக என்று 1008 திறமோ 108 திறமோ அதிகாலையில் நான் அது எல்லாம் என்ன மந்திரம் சொல்றான்டாலும் பிரபஞ்ச நேரம் 4:30 தொடக்கம் 6 மணிக்கும் பின்னேரம் 6 மணி தொடக்கம் 7 மணிக்கும் நீங்கள் மந்திரத்தை 108 திறமோ 1008 திறமோ எந்த தடையும் இல்லாமல் அமைதியான இடத்திலிருந்து குழப்பம் இல்லாமல் சொல்லுவதுடன் எந்த நேரமும் உங்கள் மனதுக்குள் முடிந்தவரை உங்களால் முடிந்தால் எந்த நேரமும் எப்பயாலும் இருந்துட்டு விடையில விட்டு விட்டு விட்டாலும் பகல் நேரங்களிலும் ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் முருகாய நமக, முருகா சண்முகா என்று ஏதோ உங்களுக்கு தெரிந்த முருகனின் பேரை சொல்லிக் கொண்டிருக்க உங்களுக்கு சகலகலா யோகமும் உண்டாகும். அதப்போல ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக என்ற இந்த மந்திரம் தடைகளை நீக்கும். உங்கள் வாழ்க்கையில் வரும் தடைகளை நீக்கும். அது எந்த தடையாக இருந்தாலும் சரி, ஓம் சுப்பிரமணியாய நமக என்ற இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் வரும் தடைகளை நீக்கும்.
அடுத்தது ஓம் வேலாயுதா நமக. இந்த மந்திரம் வேகத்தையும் வளர்ச்சியையும் தரும். ஓம் வேலாயுதாய நமக, ஓம் வேலாயுதாய நமக என்ற இந்த மந்திரம் வேகத்தையும் வளர்ச்சியையும் விவேகத்தையும் கொடுக்கும். ஓம் சுவாமிநாதாய நமக, ஓம் சுவாமிநாதாய நமக. இந்த மந்திரம் முருகனின் கருணையையும் ஆசியையும் தரும். முருகனின் கருணையையும் ஆசியையும் பெறுவதற்கு ஓம் சுவாமிநாதாய நமக என்று சொல்ல வேண்டும். இதா ஒருக்கா சொல்லிட்டு விடக்கூடாது. ஆக குறைந்தது 108 திரமாதம் அதிகாலையும் பின்னிரவும் சொல்லணும். கடைசி ஒரு நாளைக்கு ஒருக்காவதும் ஆக குறைந்தது 108 திரம் சொல்லணும். தொடர்ந்து 48 நாளைக்கு சொல்லணும். பேந்தும் நடுவேயும் சொல்லிக்கொண்டே இருந்தால் உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனைகளும் வராது. இதில் ஏதாவது ஒரு மந்திரமாவது 108 திரம் சொல்லுங்க. எல்லா மந்திரத்தையும் சொல்ல சொல்லல, உங்களுக்கு எந்த மந்திரம் தேவையோ அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முழுமையாக பாருங்கள். இன்னும் சொல்ல போறேன். இந்த மந்திரம் முருகனின் கருணையையும் ஆசியும் தரும். இந்த மந்திரம் ஓம் சுவாமிநாதாய நமக. அடுத்த மந்திரம் ஓம் சரவணபவா ஸ்ரீ முருகனே நமக. ஓம் சரவணபவா ஸ்ரீ முருகனே நமக. இந்த மந்திரம் அளவில்லாத பாதுகாப்பையும் அருளையும் தரும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, எல்லாரும் சுத்தி வளைச்சி யாரோ ஒருவன் உங்களை அடிக்க வாரான் இன்றைக்கு ஓம் சரவணபவா ஸ்ரீ முருகனே நமக, முருகா காப்பாற்றுவாய், ஓம் சரவணபவா ஸ்ரீ முருகனே நமக என்று சொல்லி பாருங்கள். 108 திறம் சொல்லி முடிக்கவும் உங்களுக்கான பிரச்சனைகளை நீக்க ஏதோ ஒரு வழி கிடைக்கும். இல்லாவிடில் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இடத்தில் இருக்கிறீர்களா? உங்களுக்கு பாதுகாப்பு எந்த விதத்தில் வேணுமென்றாலும் சரி, இந்த மந்திரம் அளவில்லாத பாதுகாப்பையும் அருளையும் தரும் மந்திரம் இந்த ஓம் சரவணபவா ஸ்ரீ முருகனே நமக, ஓம் சரவணபவா ஸ்ரீ முருகனே நமக, ஓம் சரவணபவா ஸ்ரீ முருகனே நமக என்ற இந்த மந்திரம் தெரியும். அது மட்டுமில்லாம முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசம், இது முருகனின் புகழை பாடும் ஒரு பிரபலமான பாடல். இது முருகனின் அருளை பெறவும் நோய்களை தீர்க்கவும் உதவும் என்று சொல்லப்படுகின்றது. திருப்புகழ், அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல்கள் முருகனின் அழகையும் அருளையும் போற்றுகின்றன. இவை முருகனின் உடனடி அருளை பெற உதவும். குமரக்கடவுள் பாடல்கள் முருகனின் பல்வேறு வடிவங்களையும் அவனது அருளையும் விவரிக்கும் பல பாடல்கள் உள்ளன. இவை முருகனின் அருளை பெற உதவும். வழிபடும் முறைகள்: தினமும் முருகனுக்கு விளக்கேற்றி மலர்கள் சாற்றி வழிபட வேண்டும். தினமும் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழும்பி 4:30 தொடக்கம் 6 மணிக்கிடையிலும் மாலையும் திரு முருகனுக்கு விளக்கேற்றி மலர்கள் சாற்றி வழிபடுவதுடன் செவ்வாய்க்கிழமைகளில் வடிவாக்கிழங்கோ செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய நாள் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட வேண்டும். முருகன் கோயில்களுக்கு சென்று முருகனுக்கு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும்.
தடைகள், திருமண தடைகள் விலக, நெடுவேயுமே தடையாகுது வயதாகியும் திருமணமாயில்லைண்டா வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில் சென்று விரதம் இருப்பது மட்டும் இல்லாமல் 3 பேருக்கு மாலை கட்டி கொண்டே கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குங்கும அர்ச்சனை செய்யலாம். செய்து அந்த குங்குமத்தை செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் திருநீறு போல அந்த குங்குமத்தை வைத்துக் கொண்டு வரலாம். சரியா? மனதை ஒருமுகப்படுத்தி பக்தியுடன் மந்திரங்களை ஜபிக்க வேண்டும். தனிமையில் முடிந்தால் தனிமையில் யாரும் தொந்தரவு செய்யாத இடத்திலிருந்து அந்த மந்திரங்களை சொல்லி முடிப்பது இன்னும் நல்லா. ஏழை எளியவர்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு, முதியோர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்வது நல்லது. நேர்மையான வழியில் வாழ வேண்டும். மந்திரங்களையும் பாடல்களையும் பக்தியுடன் உச்சரிக்கும் போது முருகனின் அருள் நம்முடன் இருப்பதாக உணர வேண்டும். முருகனின் அருளை முழுமையாக நம்ப வேண்டும். முருகனின் கோயில்களுக்கு சென்று வழிபடுவதும், முருகன் கோயில் கடலுடன் கோயிலாக இருந்தால் அந்த கடலில் நீராடி அந்த ஈருடுப்புடன் சென்று வழிபடும் போதும், ஈருடுப்புடன் கடலில் மூழ்கி எழும்பும் போதும் மந்திரங்களை சொல்லுவதும், கோயிலுக்குள் சென்று சுத்தி வந்து வணங்கும் போதும் மந்திரத்தை சொல்லுவதும், எந்த நேரமும் முருகனை வழிபட்டு கொண்டிருக்கும் போது சகலகலா ஜோகமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்கள் சந்ததிக்கும் வராமல் முருகனின் புகழை பாடுவதும் முருகனை அருளை பெற ஒரு சிறந்த வழியாகவும் இது இருக்கும். அது மட்டுமா உங்கள் சந்ததியையும் உங்களையும் காப்பாற்றுவர் முருகப்பெருமான் என சொல்லுகிறேன்.